நான் சிறு வயதாக இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் அவர்கள் தேனீக்களை வளர்த்து அதிலிருந்து தேன்களை சேகரிப்பது அவருக்கு அவர் வழக்கமாக வைத்திருந்தார். நானும் அவரோடு இணைந்து பல முறை அவருக்கு உதவியாக இருந்திருக்கிறேன். இந்த தேன் எடுக்கின்ற காலங்கள் வரும்பொழுது அந்த தேன் கூட்டிலிருந்து அதற்கான அறைகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த தேன் ஈக்கள் அந்த தேன்களை சேகரித்து வைத்து வைத்திருக்கும். அந்த தேன் எடுக்கிறதான அந்த கருவியை வைத்து அந்த தேனை எடுத்த பிறகு அதை காலியாக அந்த அறையை அப்படியே அந்த பெட்டிக்குள்ளாக வைப்பது வழக்கம். நான் பல முறை பார்த்திருக்கிறேன். அந்த தேன்களை எடுத்த பிறகு மீண்டும் அது காலியாக வைத்துவிட்டு ஒரு ஐந்து அல்லது ஏழு நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சென்று அதை திறந்து பார்க்கும் பொழுது மறுபடியும் தேன்களால் அது நிறைத்து வைத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் யோசித்திருக்கிறேன், அது சாப்பிட வேண்டிய அந்த தேனை நாம் எடுத்து விட்ட பிறகும் மறுபடியும் வந்து அதை நிறைத்து வைக்கிறதே என்று சொல்லி பல முறை நான் யோசித்திருக்கிறேன். அன்பான பிள்ளைகளே, பல நேரங்களில் நமக்கு இழப்புகள் வரும். நம்மிடத்தில் இருக்கின்ற காரியங்கள் இழந்து போனாலும் அதை குறித்து கவலைப்படாமல் இழந்து போனதை மறுபடியும் பெற்றுக்கொள்ள கடின முயற்சி எடுக்க வேண்டும். அந்த தேனீக்களைப் போல இரவு பகலாக உழைத்து மறுபடியும் பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.